Muhammad Nadwi ஹசரத் அவர்கள் உரையாற்றுவார்.
الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, ஒரு அழகான நிகழ்விலே இங்கெல்லாம் நாம் கலந்திருக்கிறோம். இங்கே நம்முடைய சகோதரர்கள் நமது ஊருடைய பசுமைக்காக பெயரில் இருக்கிற அந்த பசுமை தங்களுடைய செயலிலேயும் ஆங்காங்கே மரங்களை நட்டி நமது ஊரை மரங்கள் நிறைந்த ஊராக மாற்றுவதற்கு தொடர்ந்து முயற்சிகள் எடுத்து வருகிறார்கள். அதனுடைய ஒரு கட்டமாகத்தான் இன்றைக்கு இங்கே சிறுவர்களுக்கான ஒரு அழகான பூங்காவும் இங்கே அமைக்கப்பட்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். மனித வாழ்க்கையிலே எல்லாமே அவசியமாக இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆன்மீகத்தையும் போதித்தார்கள். இந்த உலகத்திலே ஆரோக்கியமாக வாழ்வதற்கு தேவையான விஷயங்களையும் போதித்தாங்க. மனிதன் அவ்வப்போது தன்னுடைய மனதுக்கு ஆறுதலை தேடக்கூடிய விஷயங்களையும் போதித்தாங்க. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்திலே கேட்கப்பட்டது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பசுமை கிராமங்களுக்கு போயிருக்கிறார்களா என்று கேட்கப்பட்டது. அதாவது அருகில் உள்ள கிராமங்கள் அங்கெல்லாம் போவாங்களான்னு சொல்லி அன்னை சொன்னாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருகில் உள்ள கிராமங்கள் பசுமையான கிராமங்களுக்கு அவ்வப்போது போய் வருவார்கள், என்னையும் அழைத்து செல்வார்கள் என்று சொன்னாங்க. ஆக இது எதை காட்டுகிறது? பசுமையான இடங்களுக்கு செல்வதும் அவ்வப்போது சென்று நம்முடைய மனதுக்கு ஓரளவுக்கு ஆறுதலை தேடிக்கொள்வதும் கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது வழிமுறை என்பதாக நமக்கு இதிலிருந்து தெரிகிறது. எப்போதுமே ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலையிலே மனிதனால் வாழ்ந்து கொண்டிருக்க முடியாது. அந்த வகையில் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரங்களை வளர்ப்பதை ஆர்வமூட்டினார்கள், அதற்குரிய நன்மையை விளக்கினார்கள், மரங்களை வெட்டுவதை எச்சரிக்கை செய்தார்கள். திருமறையிலே கூட மனித உயிர்களை அழிப்பவனையும் பயிர்களை அழிப்பவனையும் அல்லாஹ் ஒரே இடத்துல வைக்கிறான். யுஹ்லிகல் ஹர்ஸ வன் நஸ்ல், உயிர்களையும் பயிர்களையும் அழிப்பவர்கள் என்று அல்லாஹ் சில மனிதர்கள் அல்லாஹ் கண்டிக்கிறான். மனிதனை கொல்றது எப்படி பாவமோ பயிர்களை கொல்வதும் பாவம் என்று இந்த வசனம் அழகான முறையிலே நமக்கு எடுத்துரைக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் மரங்களை வளர்ப்பது ஆர்வமூட்டினாங்க, மரங்களை வெட்டுவதை கண்டிச்சாங்க. மதீனாவை சுத்தி பாலை நிலங்கள்ல இலந்தை மரங்கள் இருக்கும். அந்த இலந்தை மரங்கள்ல தான் வழிப்போக்கர்கள், கால்நடைகள் எல்லாம் நிழலுக்காக ஒதுங்குவாங்க. அந்த இலந்தை மரத்தை சிலர் வெட்டிய போது சொன்னாங்க, மன் கத்தஅ சித்ரத்தன் சவ்வல்லாஹு ரஅஸஹு அலன் நார். யார் இலந்தை மரத்தை வெட்டுவாரோ அவரை முகங்குப்புற நரகத்திலே அல்லாஹ் தள்ளுவான் என்று சொன்னாங்க. மரத்தை வெட்டுபவர்களை முகங்குப்புற நரகத்துல போடப்படும் சொன்னாங்க. அதனாலதான் மார்க்கத்துல நிர்பந்தம் இல்லாமல் மரங்களை வெட்டக்கூடாது. ரொம்ப நிர்பந்தங்கள் என்பது வேற. இப்படி நிர்பந்தம் இல்லாம மரங்களை வெட்டுவது ஒரு பாவத்திற்குரிய, இறை தண்டனைக்குரிய, மறுமை தண்டனைக்குரிய ஒரு காரியமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை நாம் ஞாபகப்படுத்தி பார்க்க வேண்டும். அது மாத்திரமல்ல, இஸ்லாமிய அரசில் போர்கள் நிர்பந்தமான நேரங்கள்ல எல்லா அரசுக்கும் அது தேவைப்படுது. அந்த மாதிரி போருக்கு அனுப்புகிற நேரத்துல கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போர் விதிமுறைகளை கற்றுக் கொடுக்கிற போது எதை எதெல்லாம் வெட்டக்கூடாது, யாரெல்லாம் கொல்லக்கூடாதுன்னு சொல்லும் போது தோப்புகளை, மரங்களை வெட்டக்கூடாது. மன் கத்தஅ அர்தன் அவ் ஷஜரத்தன் லம் யர்ஜிஅ கஃபாஃபன். யார் தோப்புகளை அழிக்கிறானோ, யார் மரங்களை வெட்டுகிறானோ அவன் எந்த நன்மையோடும் திரும்ப மாட்டான் என்பதாக கண்டிச்சான். அதே போலத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அக்காலத்திலே பொதுவெளியில் தான் இயற்கை கடன்களை நிறைவேற்றுவாங்க. வீடுகளுக்குள்ள இந்த கழிவறைகள் எல்லாம் இல்லாத காலகட்டம். பொது வெளியிலே தன்னுடைய இயற்கை தேவையை நிறைவேற்றக்கூடிய நேரத்திலே அதற்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிமுறை காட்டினார்கள். எந்தெந்த இடங்களை அசுத்தப்படுத்தக்கூடாது, அவ்வாறு அசுத்தப்படுத்தக்கூடாத இடங்களை சொல்லும் போது நஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனில் பவுல் தஹ்த ஷஜரத்தின் முஸ்மிரா. மக்களுக்கு பலன் தரக்கூடிய மரங்களுக்கு அருகில் சிறுநீர் கழிப்பதை தடுத்தார்கள். எங்கு மரங்கள் இருக்கிறதோ அந்த இடங்கள் அதனுடைய சுகாதாரம் பாதுகாக்கப்படணும், அதனுடைய சுற்றுச்சூழல் பாதுகாக்கப்படணும். மரங்களுக்கு அருகில் சிறுநீர் கழிப்பதை தடுத்தாங்க. தடுத்தது மட்டுமல்ல, மரங்களுக்கு அருகில் சிறுநீர் கழிப்பதை இறை சாபத்திற்குரிய செயல். இத்தகுல் மலாயின ஸலாஸ், மூன்று இடங்களில் நீங்கள் சாபத்திற்குரிய செயலை தவிர்த்துக் கொள்ளுங்கள். அந்த மூன்று இடங்களுடைய சுற்றுச்சூழலை மாசுபடுத்தி விடாதீர்கள். நீர்நிலைகளில் சிறுநீர் கழிக்கக்கூடாது, மக்கள் செல்லக்கூடிய பாதையில் சிறுநீர் கழிக்கக்கூடாது, மரங்களுக்கு அருகில் சிறுநீர் கழிக்கக்கூடாது. இவைகளெல்லாம் இறை சாபத்தை தேடித்தரும் செயல்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெறும் ஆன்மீகத்தை பத்தி மட்டும் பேசல, இயற்கை சூழலை பத்தி பேசினாங்க. விவசாய நிலங்கள் சும்மா கிடக்கிறத கண்டிச்சாங்க. யாருடைய கையில நிலங்கள் சும்மா இருக்குதோ அவங்க சொன்னாங்க, ஒன்று இந்த நிலங்களில் நீங்கள் பயிரிட்டு அதை பசுமையாக்குங்க, அல்லது விவசாயிகள் கையில சும்மா கொடுங்க, அதுக்கு காசு வாங்காதீங்கன்னு சொன்னாங்க. காசு வாங்காம சும்மா கொடுங்கன்னு சொன்னாங்க. இஸ்லாமிய சட்டப்படி ஒரு தரிசு நிலத்தை யார் பயிரிட்டு அதிலே மரங்கள் நட்டு அதை பாதுகாக்கிறாரோ அந்த இடம் அவருக்கு சொந்தம். இஸ்லாமிய அரசனுடைய சட்டம். இதெல்லாம் எதற்காக? இஸ்லாம் பசுமை ஆதரிக்கிறது. எல்லா இடங்களிலும் மரங்கள், செடி கொடிகள், இந்த இயற்கை சூழலால தான் மனிதனுடைய ஆரோக்கியம் பாதுகாக்கப்படுது. இன்றைக்கு எதனால மழை இல்லை, வறட்சி, பல்வேறு பிரச்சனைகளை எதனால சந்திக்கிறோம்? நம்முடைய சுற்றுச்சூழல் மாசுபடுது. நம்மை சுற்றி அழகான மரங்களும் இயற்கையான பசுமையான சூழல் இருந்தாதான் எல்லா வகையிலும் மனிதனுடைய ஆரோக்கியமும் அங்கே பாதுகாக்கப்படுகிறது. எனவே அருமையானவர்களே, அந்த வகையிலே நம்முடைய பசுமை பள்ளப்பட்டி சகோதரர்கள் மிகுந்த நன்றிக்குரியவர்கள். நமதூர் மக்கள் அவர்களுக்கு நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறாங்க. நம்முடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறை என்ன? யார் எந்த ஒரு சிறிய பெரிய உதவிய உபகாரத்தை செய்தாலும் அவர்களுக்கு நன்றி செலுத்தணும், அவர்களை வாழ்த்தணும், அவர்களை பாராட்டணும். நல்ல செயல்கள் செய்பவர்களை ஊக்குவிக்கணும், அவங்கள மேலும் உற்சாகப்படுத்தணும். இதுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறை. ஒரு சின்ன உதவியா இருந்தாலும் சரி, அதுக்கு நன்றி செலுத்தணும். அந்த வகையிலே இந்த தோழர்கள் ஊருடைய அக்கறையிலே நலன் கொண்டு பல அழகான நல்ல முயற்சிகளை செய்தவர்கள் இன்றைக்கு அதனுடைய ஒரு அழகான முயற்சியாகத்தான் இங்கே ஒரு பூங்காவை அமைத்திருக்கிறார்கள். இந்த முயற்சியத்தோடு நின்றுவிடக்கூடாது. இன்னும் நமது ஊரிலே பல சாதனைகள், நம்முடைய மார்க்கத்துல தாம் வாழக்கூடிய பகுதி, தாம் வாழக்கூடிய ஊருக்காக உழைப்பவன் பாராட்டுக்குரியவன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, ஹைருக்குமுல் முதாஃபி அன் அஷீரத்தி. தன்னுடைய குடும்பம், தன்னுடைய சுற்றுச்சூழல், அதற்காக போராடுபவன், அதனுடைய நன்மைகளுக்காக பாடுபடுபவன் உங்களிலே சிறந்தவன் என்று சொன்னான். அந்த வகையில இந்த மக்கள், இந்த சகோதரர்கள் மிகுந்த பாராட்டுக்குரியவர்கள், அல்லாஹுடைய வாழ்த்துக்குரியவர்கள், அவனுடைய அருளுக்குரிய மக்களாக இன்றைக்கு அழகான ஒரு சேவையை இங்கு அவர்கள் செய்திருக்கிறாங்க. மனமாற அவர்களை நாமும் வாழ்த்துகிறோம். அவர்களுடைய முயற்சிகள் தொடர வேண்டும். மேலும் மேலும் அவர்களுடைய முயற்சியிலே அல்லாஹ் அருள் புரிய வேண்டும் என்று அவர்களுக்காக துவா செய்து எனது இந்த சிறிய வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.